Hi guys, welcome to Trending Focus. 24 மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ விட்டுக்கிட்டு இருந்த Trending Focus channel என்ன ஆச்சு, 24 நாளாக வீடியோ வரலையே அப்படின்னு நம்ம ரசிகர்கள் பல பேர் ஏங்கி போயிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்ரீலீலா ஒரு ரகசியம் சொல்லுது, கேளுங்க.
எங்களோட சினி ரோமியோ சேனல் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய மஜாவான வீடியோக்கள் வரப்போகுது.
கைஸ், சினி ரோமியோ மற்றும் Trending Focus ரெண்டுலேயுமே சும்மா கலக்கலான வீடியோஸ் அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சும்மா சூப்பரான வீடியோட அப்டேட்டை பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வாட்டர் மிலான் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். யாராது அப்படின்னு பார்த்தா நம்ம Pooja Hegde. ரீசெண்டாக செல்லக்குட்டி தான் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்ன இதில் ட்ரெண்டிங் இருக்குது, ஒன்றுமே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? செல்லம் இப்படி சும்மா வரும்போது இப்படி தான் இருக்கும். ஆனால் படத்தில் ஒரு பாட்டுக்கு செல்லம் வந்து ஆடுனாலே அந்த பாட்டு செம்ம ஹிட்டு. அது தமிழ் பாட்டுனாலும் சரி, தெலுங்கு பாட்டுனாலும் சரி, நீங்களே பாருங்கள், செல்லத்தோட மூமெண்ட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இந்த தெலுங்கு பாட்டிலெல்லாம் செல்லக்குட்டி கொடுத்த மூமெண்ட்டு பாவடையை இதுக்கு மேலே எம்பிட்டு தான் தூக்க முடியும் அப்படின்ற லெவலுக்கு ரசிகர்களை இயங்க வச்சு பிடிச்சி, அது மட்டும் பத்தாதுன்னு செல்லக்குட்டி தன்னோட டூனோட தொப்புளையும் காட்டி இந்த பாட்டு முழுக்க ஏக்கப்பட வச்சுச்சு. சரி, இந்த பாட்டை பற்றியே பேசிகிட்டு இருக்கானே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதுதான் இல்லை, செல்லக்குட்டி தளபதி கூட நடிச்சிருக்க ரீசெண்டான படத்தில் சும்மா இந்த சாங் ரிலீஸ் பண்ணி நம்ம ரசிகர்கள் எல்லாத்தையும் சும்மா பச்சை கண் வாங்காமல் பார்க்க வச்சிருக்கு. ஆமாங்க, பச்சை கிளி மாதிரி பச்சை கலர் சேலையை கட்டிக்கிட்டு செல்லக்குட்டி போட்ட மூமெண்ட்டில் அக்கில் பார்க்குறதா தொப்புல பார்க்குறதா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஆடி போயிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற அப்டேட்டு நம்ம Priya Bhavani சங்கர். என்னடா இது, செல்லத்துக்கு மனசு ரொம்ப பெருசு அப்படின்றது தெரியும். ஆனால் செல்லக்குட்டி ரீசெண்டாக காட்டாத ஒன்றை காட்டியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? நீங்கள் பார்த்துருக்க செல்லத்தோட அழகான தொப்புள் தான். ஆட் ஷூட்டில் அமோகமாக ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு செல்லக்குட்டி. அடுத்து பாலிவுட்டை கலக்கிட்டு இருக்க இந்த ஹீரோயின்ஸ் கொடுத்துருக்க தரமான தரிசனத்தை நீங்கள் பாருங்கள். அட, மூணில் எதை பார்க்குறது எதை விடுறது அப்படின்னே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, அப்போ நாங்கள் மட்டும் என்ன குறைச்சலாம் அப்படின்னு சொல்லி கோலிவுட்டையும் டோலிவுட்டையும் கலக்கிட்டு இருக்க நம்ம சம்முக்குட்டியும் தம்முக்குட்டியும் சும்மா சூப்பராக பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் செம்மையாக நம்ம ரசிகர்களுக்கு ட்ரீட்டு கொடுத்துருக்காங்க. ஆஹா, கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையாக இருந்தால் நம்ம கேட்போம். ஆனால் இப்போ நம்ம கண்ணுக்கு 4 லட்டு தெரியுது. அட லட்டை விடுங்க, இங்கே பாருங்கள் செல்லத்தோட உதடு எம்பிட்டு நாளாச்சு செல்லத்தோட உதடை இப்படி பார்த்து அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே ஃப்ளஷியாக பார்க்குறக்கே செம்ம ஜூஸியாக இருக்கே, இந்த உதடு கிடச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஏங்கி போய்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ரசிகருமே. காஜு மம்மியை பார்த்தாலே நம்ம கடப்பாறை கட்ட கட்டன்னு ஆட்டணும் தோணும். அந்தளவுக்கு காஜு மம்மி சும்மா கும்முன்னு கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் ஆடும்போது ஆஹா அந்த மில்கியான ரெண்டு மாம்பழத்தையும் பார்த்து மிரண்டு போன ரசிகர்களுக்கு செம்ம அதிர்ச்சி. ஆமாங்க, செல்லக்குட்டி இப்படி ஸ்லிம்மாக ஆகி ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருக்கு. இதை பார்த்த நம்ம ரசிகர்கள் அடடா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போதே, என்னடா ராகுல் பிரீத் சிங்க்கு தொங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கும்போது, செல்லம் யார் இல்லைன்னு எதிர்பார்த்து கார்லேருந்து ஜம்ப் பண்ணும்போது மாம்பழம் ரெண்டு மேலே இங்கேயும் ஜம்ப் ஆயிடுச்சு. அடடா, வெளியில் கேமரா வச்சுருக்காங்களே, கேப்சர் பண்ணிட்டாங்களே அப்படின்னு செல்லக்குட்டி பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அட, இன்னும் அந்த ரெண்டு பட்டன் தான், அந்த பட்டனை ஓப்பன் பண்ணியிருந்தா சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அனிகாவுக்கு கமெண்ட்டை தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. யாராவது முன்னாடியும் பின்னாடியும் தூக்கலாக இருக்கே அப்படின்னு பார்த்தா நம்ம சம்யுக்தா செல்லம் வேறு லெவலாக இருக்கே காஸ்டியூம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே, ரம்பா என்னங்க ரம்பா, நான் காட்டுறேன் பாருங்கள் தொடைய அப்படின்னு சொல்லி ஜிம் ஒர்க் அவுட் பண்ணும்போது ஐஸ்வர்யா மேனன் சும்மா சூப்பராக கும்முன்னு தன்னோட தொடையை காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. நீங்களே பாருங்கள் தொடையை. அட யாரா இது மொசைக் தரைக்கு சொந்தக்காரியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம சம்முதான். ஆமாங்க, லைட்டாக பார்த்தா எப்படி ஃபுல்லாக பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டி சும்மா மெழுகு பூசின மாதிரி சூப்பராக இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துருந்துச்சு. நம்ம ரசிகர்களும் அடடா செம்மையாக இருக்கே செல்லம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது சினி ரோமியோன்னு ஒரு புது சேனல் வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சேனலில் வீடியோ வருமா வராதா அப்படின்னு சொல்லி பல பேர் குழம்பி போயிருக்கீங்க. நண்பர்களே, எப்பவும் போல் ரெண்டு சேனல்லையுமே வீடியோ வரத்தான் போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.